வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றது நம்ம கோமுத்திர சிலாசத்தோட நன்மைகள் பத்தி நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த கோமுத்திர சிலாசத்து சர்க்கரை நோயாளர்களுக்கும் சிறப்பாக பயன் தருங்க. குறிப்பா இந்த சர்க்கரை நோயாளர்கள்ல அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு க தொந்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு இரவு நேரங்கள்ல அதிகமாக யூரின் போயிட்டே இருக்கு. முன்னாடிலாம் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் போவேன். இப்போ எனக்கு நாலஞ்சு முறை போயிட்டே இருக்கு. இதனால எனக்கு உடல் சோர்வாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நான் இரவு நேரங்களில் தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. காலைல தூங்கி எழுந்தாலே என்னோட அன்றாட வேலைகளை செய்ய ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அதிகமாக யூரின் போகிறவங்களுக்கு சிறந்த மருந்தாக பயன் தரக்கூடியதாங்க இந்த கோமூத்திர சிலாசத்து. மினிமம் வந்து ஒரு two hundred to three hundred milligram அளவு நீங்கள் இதை எப்படி பயன்படுத்தணும்னா, நெய்யில் உருக்கிய நெய்யில் பயன்படுத்தும் போது நல்லாவே உங்களுக்கு பலன் தருங்க. குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ச சர்க்கரை நோய்க்கான எந்த மருந்து நீங்கள் எடுத்துட்டாலும் அந்த மருந்தோட இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு சிலர் வந்து நீங்கள் சர்க்கரை நோய்க்கான மருந்து எடுத்துட்டு இந்த சிலாசத்து சேர்ந்த மருந்தையும் சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் ரொம்ப குறையுதா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். ரொம்ப குறையிற மாதிரி இருந்ததுன்னா இந்த கோமுத்திர சிலாசத்தோட அளவை நீங்கள் குறைத்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் அருகிலுள்ள சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி நீங்கள் எடுத்துட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இயற்கையாகவே கோமுத்திர சிலாசத்து சர்க்கரையின் அளவை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ அதனால நீங்கள் ஒரு ப்ரிகாஷனோட எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அதிமூத்திரம் உங்களுக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோமுத்திர சிலாசத்தை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.